எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளும் காய்கறி செடிகளும் சரியாகவே காய்க்க மாட்டேங்குது, ரோஜா செடி பூக்க மாட்டேங்குது, துளிர்களே வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. என்கிட்டே நிறைய பேர் கேட்பாங்க, இது நான் வாங்கி வச்சா செடி வரலக்கா, துளிர்க்க மாட்டேங்குது, பூ வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த செடிகளுக்கு ஏற்ற மாதிரி உரங்களை வாரம் ஒரு முறை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. கொடுத்தோம்னா எந்த ஒரு ரோஜா செடியும் அருமையாக வரும். இது பார்த்திங்கன்னா சின்ன ரோஜா செடி தான், அதில் எவ்வளோ அழகாக பூ வந்திருக்கு பாருங்கள். காய்கறி செடியிலும் காய்கள் நல்லா வளரும். நம்ம செடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே கொடுக்கணுங்க. அப்போ தான் செடிகள் நல்லா வளரும். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போன பதிவில் பார்த்த அந்த என்பிகே உரம் செய்யும் போது அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் தனியாக டப்பாவில் போட்டு நான் ஒரு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதாவது செறிவூட்டப்பட்ட உரம். இது ஒரு நாலு நாள் நல்லா ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆகிப்போச்சுங்க அந்த லிக்விடு வந்து நான் அடுத்து செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு. இதை ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டு இதில் மோர் சேர்த்து தண்ணி கலந்து ஒரு அஞ்சு நாள் வச்சுருந்தேன். அஞ்சு நாள் கழித்து எடுத்து பார்த்தேன், நல்லா நொதிச்சு அதில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாசம் வேறு இருந்ததுங்க. ஏன்னா நம்ம வேப்ப இலைலாம் சேர்த்துருக்கோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க புண்ணாக்கு சேர்த்தா எனக்கு புழு வந்துடும், ஒரு மாதிரி பூர்ணம் வந்துடும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நான் செஞ்சது பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லைங்க, நல்லா இருந்துச்சு, நல்லா நொதிச்சு. அந்த லிக்விடு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு திறக்கும் போதே ஒரு நல்ல வாசமாகவே இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. இவ்வளோ அழகாக நல்லா நொதிச்சு அந்த வேப்ப இலை வாசனையும் நல்லா தெரியுது. வேப்பிலை இந்த வெயில் காலத்தில் செடிகளுக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வராமல் பார்த்துக்கும். இந்த புண்ணாக்கு பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த புண்ணாக்கில் இருக்குங்க. பொட்டாசியம், பாஸ்பரஸ், நைட்ரஜன், கால்சியம் நம்ம முட்டை ஓடு சேர்த்துருக்கோம். எந்த ஒரு உரம் சேர்த்தாலும் அதில் முட்டை ஓடு சேர்த்துக்கலாங்க, தப்பே கிடையாது. இன்னும் ரோஜா செடினா கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி. இதை ஒரு ரெண்டு நாள் நான் புளிக்க வச்சுட்டேன். இதை கலந்து தான் இப்போ நான் இந்த செடிகளுக்கு இதை கொடுக்க போகிறேன். நல்ல ரெண்டு நாள் புளிச்ச அரிசி கழுவுன தண்ணியை அந்த லிக்விடோடு சேர்த்து அது கூட பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு பங்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கணுங்க. கண்டிப்பாக ரெண்டு பங்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எல்லா செடிகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். நான் செஞ்ச உரம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் தேவைக்கான உரம் தான், அதனால தான் அஞ்சு ஸ்பூன் போட்டேன்.
இப்போ நான் இது ரெண்டு பக்கெட்டில் அதை பிரித்து ஊற்றி அதில் ஃபுல்லாக தண்ணி கலந்து இந்த உரத்தை நான் தயார் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாங்க. ரோஜா செடியெலாம் ரொம்ப அருமையாக பூக்கும். அதோடய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதை கண் கூட பார்க்கலாம். அது என்கிட்ட இருக்க எல்லா செடிகளுக்கும் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை ஒரு மக்கு தான் கொடுக்க போகிறேன். ஏன் நிறைய கொடுக்கலன்னா அது கீழே போனாலும் வேஸ்ட்டு தான். அதனால் கீழே வெளியே வராத அளவுக்கு இந்த தண்ணியை என் செடிகளுக்கு நான் கொடுக்க போகிறேன். கத்திரிக்காய் செடி, இருக்கிற காய்கறி செடி எல்லாருக்கும் கொடுக்க எல்லாத்துக்குமே கொடுக்குறேங்க. கத்திரிக்காய் செடியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வெள்ளை நிற கத்திரிக்காங்க, ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சது, நல்லா காய்ச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் செடிகளுக்கு இந்த என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய செறிவூட்டப்பட்ட லிக்விட் ஃபெர்டிலைசரை உங்கள் செடிகளுக்கு செஞ்சு நீங்கள் கொடுங்க. உங்கள் செடிகளும் நல்லா பூக்கும், துளிர்களும் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.